லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கிறதா? இனி கவலை வேண்டாம். கீழ்கண்ட பரிகாரங்களை செய்தாலே நாகதோஷம் நீங்கிவிடும். ஜாதகத்தில் சில கிரகங்களின் நிலை சரியில்லாமல் இருந்தாலும் நாம் செய்யும் செயல்களின் வினைகளும் நமக்கு தோஷங்களை ஏற்படுத்துகின்றன. அப்படி ஒரு தோஷம்தான் நாகதோஷம். ஒருவருக்கு மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும் நாகதோஷத்திற்கான காரணங்களையும் அதற்கான பரிகாரங்களையும் பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்வோம். நாகதோஷத்திற்கான காரணங்கள். ஒருவரின் ஜாதகத்தில் ராகு அல்லது கேது கிரகம் லக்னம் இரண்டு ஐந்து ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த நபருக்கு சர்ப்பதோஷம் அல்லது நாகதோஷம் உண்டாகிறது. மேலும் பாம்பு புற்றுகளை இடிப்பதாலும் நாகப்பாம்புகளை கொல்வதாலும் நாகதோஷம் உண்டாகிறது. இந்த தோஷத்தால் திருமண தாமதம், கணவன் மனைவி பிரிதல், குழந்தை பாக்கியம் இல்லாதிருத்தல், வேலை வாய்ப்பின்மை மற்றும் தொழில் வியாபாரங்களில் நஷ்டம், திடீர் விபத்துகள் போன்ற துர்பலன்கள் ஏற்படக்கூடும். நாகதோஷம் நீங்க முதல் பரிகாரம் பற்றி பார்ப்போம். இந்த தோஷம் கொண்ட நபர்கள் தினம்தோறும் காலையில் முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டு வருவது நல்லது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் வள்ளி தேவானையுடன் இருக்கும் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வழிபட்டு வருவது நாகதோஷத்தின் கடும் தன்மையை குறைக்கும். நாகதோஷம் நீங்க இரண்டாவது பரிகாரம். செவ்வாய் கிழமைகளில் நரசிம்மரை வழிபட்டு வருவதும் சிறந்தது. பாம்பு புற்றுள்ள கோவிலுக்கு சென்று புற்றில் பாலூற்றி வழிபட்டு அங்கிருக்கும் ராகு கேது விக்கிரகங்களுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவதும் நாகதோஷத்திற்கு சிறந்த பரிகாரமாகும். நாகதோஷம் நீங்க மூன்றாவது பரிகாரம். வெள்ளியால் செய்யப்பட்ட மோதிரத்தில் கோமேதக ரத்னத்தை பதித்து வலது கையின் நடுவிரலில் அணிந்து கொள்வதால் நாகதோஷம் கொண்டவர்களுக்கு தீய தோஷம் ஏற்படாமல் தடுக்கும். மேலும் அன்றாட உணவிற்கு கஷ்டப்படும் ஏழைகளுக்கு ஏதேனும் ஒரு பருப்பு வகையை தானமாக கொடுப்பதும் நாகதோஷத்திற்கு சிறந்த பரிகாரம் ஆகும். நாகதோஷம் நீங்க ஆறாவது பரிகாரம். நாகதோஷம் நீங்கவும் நல்ல பலன்களை பெறவும் நாக தேவதைகளை மனமுருகி வழிபட வேண்டும். நாக தேவதைகளின் அருளால் தோஷங்கள் விலகி நல்ல பலன்களை பெறலாம். நாகதோஷம் நீங்க ஐந்தாவது பரிகாரம். இந்த நாக வழிபாடு அந்தந்த இடங்களில் அவரவர் வழிபாட்டு முறையில் நடக்கிறது. புற்றுக்கு பால் தெளித்து விநாயகருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து செம்பருத்தி மலர்களை சூட்டி விளாம்பழம் கரும்பு நெய்வேத்தியம் செய்து பன்னெண்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும் என்று ஆன்மீக அன்பர்கள் சொல்கின்றனர். இதனால் நாகதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது.
நாகதோஷம் நீங்க ஆறாவது பரிகாரம். பிரதோஷ நாட்களில் மௌன விரதம் இருந்து உமா மகேஸ்வரி நாகவல்லி அம்மனையும் மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்து வந்தால் நாகதோஷம் படிப்படியாக குறைந்து நல்ல பலன்கள் ஏற்படும். நாகதோஷம் நீங்க ஏழாவது பரிகாரம். ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமியில் சுமங்கலிகள் விரதம் இருந்து ஆதிசேஷனை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும். உடல் மனம் நலம் பெறும். சகல விதமான செல்வங்களையும் பெறலாம். நாகதோஷம் நீங்க எட்டாவது பரிகாரம். நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி ஆகிய விரதங்களில் அவரவர் தங்களது விருப்பம் போல மேற்கொள்ள நாகதோஷம் நீங்கும். வழிபாடு வேறுபட்டாலும் நோக்கம் ஒன்றாக இருப்பதால் பலன்கள் பெறுவதில் குறை இருக்காது. வீடுகளில் விரதம் இருந்து வழிபட்டாலும் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் மிகவும் நல்லது. இது நம்மை நாகதோஷத்தில் இருந்து நிவர்த்தி அளித்து சிறப்பான பலன்களை தரும். மேற்கூறிய வழிமுறைகளை பின்பற்றி நாகதோஷம் நீங்கி வளமுடன் வாழ்வோம். நன்றி.